சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் எட்டு செவ்வாய்க்கிழமை, பதினோராம் வளர்பிறை நள்ளிரவு ஒரு மணி வரை ஆயில்யம் விண்மீன், நண்பகல் பதினொன்றரை மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது திருக்குறள். கரப்பிலார் வையகத்து உண்மையான் கண்ணின்று இறப்பர் மேல் கொள்வது. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு திரு பரிதின் நியமம் மூன்றாம் திருமுறை. நீர் உள்கு சடை நின்றிளங்க நெடுவெண்மதி சூடி தார் உள்கு மார்பில் வெண்ணீரணிந்து தலையார் வழி தேர்வார் ஏர் உள்கு சாயல் எழில்கவந்த இறைவற்கிடம்போலும் பார் உள்கு தொல்வுகளால் விளங்கும் பரிதின் நியமமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செந்தி தன்னுருவின் ஒன்றாய் தாழ்குழலின் நான்காய் தரணிதலைத் தஞ்சாகி எஞ்சா தஞ்சம் மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வைரத்தை மாசொன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. சிவஞான முனிவர், சோமாசிமாற நாயனார், மாறனேர் நம்பி, புகழ்த்துறை நாயனார், அதிபத்த நாயனார், விபுலானந்த அடிகள், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், சிரவை சன்னிதானங்கள், அகத்தியர், படே சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திரு புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரபு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கள்ளி நீ செய்த தீமை உள்ளன பாவமும் வரையும்படி தெளிதா எழு நெஞ்சமே செங்கன் சேவுடை சிவலோகன் ஊர் துள்ளி வெள்ளில வாழை வாய் வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல் புள்ளி நல்லிகள் வள்ளி கொள்ளும் புறம்பயம் தொழப்போதுமே.
சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமியின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன பணுவல் அவிரோத உந்தியார் முப்பத்தி ஐந்து. ஆறு நெறிக்கும் அவிரோத போதமே தேருமிஞ்ஞானி என்று உந்தீவர சித்தாந்தம் ஆகும் அது உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. ஞானி செம்பொருள் நாட்டத்து உயர்ந்து அருளூனில் உணர்வில் உயிரில் தழைத்திட ஆனியில் நலம் அன்பர்க்கு அருளியே தேனின் இந்தமிழ் செப்பிடும் ஆதியே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.